அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒரு பொது தொகுதியாக இருந்து வருகிறது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு உருவாக்கப்பட்டது. ஈரோடு பெயர் காரணம்: பழங்காலத்தில் பெரும்பள்ளம் ஓடை மற்றும் பிச்சைக்காரன் ஓடை என்ற இரண்டு ஓடைகளுக்கு நடுவே அமைந்திருந்த ஊர் என்பதால் ஈரோடை ஊர் என்பது ஈரோடு என்று மாறியதாக தமிழ் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். பழங்கால கொங்கு மண்டலத்தின் மேல் கொங்கு மண்டலமாக ஈரோடு இருந்துள்ளது. இப்பகுதியை கொங்கர் என்பவர் ஆட்சி செய்துள்ளார். இப்பகுதியில் உள்ள தாராபுரத்தில் பழங்கால ரோமானிய பேரரசினுடைய நாணயங்கள் கிடைத்துள்ளது. இப்பகுதியின் வணிகர்கள் பழங்காலத்தில் ரோமானிய பேரரசர்களோடு வணிகத் தொடர்பில் ஈடுபட்டுள்ளது புலனாகிறது. நொய்யல் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள சென்னிமலைக்கு அருகே கொடுமணல் என்ற வரலாற்று சிறப்புமிக்க அகழ்வாய்வு மையம் நமக்கு கிடைத்துள்ளது. இது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மக்களினுடைய நாகரிகங்களை நமக்கு எடுத்து கூறுகிறது. சோழர்கள் ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுகள் வரையில் இப்பகுதியை கைப்பற்றி அதிராச மண்டலம் என பெயரிட்டு ஆட்சி செய்தார்கள். இதன் பின்பு கொங்கு வேளிர்கள் சில காலம் ஆட்சி செய்துள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து பாண்டிய மன்னர்கள், ஹொய்சாளர்கள், விஜயநகர பேரரசு மன்னர்கள், மைசூரை ஆண்ட உடையார்கள், இறுதியாக ஆங்கிலேயரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் ஈரோடு சென்றது. இப்பகுதியில்தான் வேளிர் பெருங்கதை இயற்றப்பட்டது. பவணந்தி முனிவரால் நன்னூல் இயற்றப்பட்டது. அடியார்க்கு நல்லாரால் சிலப்பதிகார உரையானது உருவாக்கப்பட்டது. ஈரோடு மஞ்சளின் நகரம் என போற்றப்படுகிறது. இங்கு மஞ்சள் அதிக அளவு விளைகிறது. தமிழகத்தின் மஞ்சள் மண்டி இங்கு நிறைந்து காணப்படுவதால் இப்பகுதியில் மஞ்சள் விவசாயம் அமோகமாக உள்ளது. ஈரோடு மாவட்டத்தின் வழியாகத்தான் நொய்யல், பவானி போன்ற ஆறுகள் காவிரியோடு கலக்கின்றது. ஈரோடு மாவட்டத்தின் கிழக்கு பகுதியில் காவிரி பாய்கிறது. ஈரோடு மாவட்டத்தினுடைய பெரும் கழிவு காவிரியில் கலப்பதாக அக்காலத்திலிருந்தே புகார் எழுந்து வருகிறது. அதனை சரி செய்ய வேண்டும் என்பது ஈரோடு மக்களினுடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது.
ஈரோடு மண் பெரியார் பிறந்த மண். ஏற்கனவே இருந்த திருச்செங்கோடு என்ற நாடாளுமன்ற தொகுதி நீக்கப்பட்டுத்தான் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஈரோடு தொகுதி உருவாக்கப்பட்டது. இங்கு முதன் முதலில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றது. ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் அமைந்துள்ள சட்டமன்ற தொகுதிகள் குமாரபாளையம், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, தாராபுரம் தனி, காங்கேயம் போன்ற தொகுதிகளாகும். இதனால் வரையில் இத்தொகுதியில் மூன்று மக்களவை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இதில் வெற்றி பெற்றவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மதிமுக திமுகவோடு கூட்டணி அமைத்து இந்த தொகுதியில் மதிமுக வேட்பாளரான திரு ஆ கணேசமூர்த்தியை நிறுத்தியது. இவரே இத்தொகுதியில் அந்த முறை வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் திரு சே செல்வகுமார சின்னையன் என்பவர் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் மதிமுக திமுகவோடு கூட்டணி வைத்து அக்கட்சியினுடைய வேட்பாளர் திரு ஆ கணேசமூர்த்தி உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் பதினான்கு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தோரு வாக்காளர்கள் உள்ளார்கள். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி பதிமூன்று பேரும், பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பதினோரு பேரும், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி ஏழு பேரும் உள்ளார்கள். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் இந்துக்கள் தொண்ணூற்றி நான்கு புள்ளி ஆறு ஆறு சதவீதத்தினரும், இஸ்லாமியர்கள் ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதத்தினரும், கிறிஸ்துவர்கள் ரெண்டு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதத்தினரும் வாழ்ந்து வருகிறார்கள். ஈரோடு மாவட்டத்தில் எழுபத்தி ஐந்து புள்ளி ஏழு ஆறு சதவீத மக்கள் எழுத்தறிவு பெற்றவர்களாக விளங்குகிறார்கள். இதில் ஆண்கள் எண்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஆறு சதவீதத்துடனும் பெண்கள் அறுபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதத்துடனும் உள்ளார்கள். இறுதியாக இத்தொகுதியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் முப்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். இதில் ஏழு பேர் கட்சிகளின் சார்பாகவும் இருபத்தி மூன்று பேர் சுயேட்சையாகவும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இத்தொகுதியில் மதிமுகவின் திரு ஆ கணேசமூர்த்தி அவர்கள் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இத்தொகுதியில் போட்டியிட்ட பிரபல வேட்பாளர்கள் திரு ஆ கணேசமூர்த்தி மதிமுக வேட்பாளரான இவர் திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவர் ஐந்து லட்ச ஐந்து லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தோரு வாக்குகளை ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு எட்டு சதவீதத்துடன் பெற்றிருந்தார்.
இத்தொகுதியில் திரு மணிமாறன் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் போட்டியிட்டு மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வாக்குகளுடன் முப்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதத்தை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு சரவணகுமார் அவர்கள் நாற்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது வாக்குகளுடன் நாலு புள்ளி நாலு ஏழு சதவீதத்துடன் மூன்றாவது இடத்தை பெற்றார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு மா கி சீதாலட்சுமி அவர்கள் முப்பத்தொம்போதாயிரத்தி பத்து வாக்குகளை மூணு புள்ளி ஐந்து ஆறு சதவீதத்துடன் பெற்று நான்காவது இடத்தை பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு செந்தில்குமார் அவர்கள் இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகளை ரெண்டு புள்ளி நான்கு ரெண்டு சதவீதத்துடன் பெற்று ஐந்தாவது இடத்தை பெற்றிருந்தார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் திரு E V K S Elangovan அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். ஈரோடு மேற்கு தொகுதியில் திரு எஸ் முத்துக்குமார் அவர்கள் திமுகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். மொடக்குறிச்சி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு சி கே சரஸ்வதி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். தாராபுரம் தனி தொகுதியில் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். காங்கேயம் தொகுதியில் மு பெ சாமிநாதன் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். குமாரபாளையம் தொகுதியில் திரு பி தங்கமணி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். மொத்தமாக இத்தொகுதியில் மூன்று இடங்களில் திமுக மூன்று இடங்களை திமுக மூன்று இடங்கள் திமுக வசமிடம் உள்ளது. ஒரு இடம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடனும், ஒரு இடம் திமுகவோடு அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சியிடமும், ஒரு இடம் பாரதிய ஜனதா கட்சியிடமும் உள்ளது. இத்தொகுதியில் இத்தொகுதியில் கணிசமான அளவு கவுண்டர்களே உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து இங்கு அருந்ததிய சமுதாய மக்களும் முதலியார் இன மக்களுமே கணிசமாக வாழ்கின்றார்கள். இத்தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக கவுண்டர் இன மக்களே உள்ளார்கள். தற்பொழுது நடைபெற்ற கருத்து கணிப்பின் அடிப்படையில் இத்தொகுதியை திமுகவும் அதனோடு அங்கம் வகிக்கும் கட்சிகளும் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. நன்றி.